ஸோ வெல், நம்மளுடைய இந்த லாஸ்ட் எபிசோட் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ எனர்ஜி டைம் நேயர்கள் அத்தனை பேருமே ரொம்ப ஒரு ரிலீஃபாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எப்பயுமே தொடர்ந்து நானும் மாஸ்டரும் தான் இருப்போம். இப்போ இங்கே ஒரு தம்பி வந்து இருக்காரு. ஸோ இவரை வச்சு இப்போ உங்களுக்கு ஒரு டெமோ கிளாஸ் மாதிரி, டெமோ கூட இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து சக்ரா தியானம் இல்லையா?
சக்கரா தியானம்.
சக்ரா தியானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் போய் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த இடங்கள்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை இதை நினைச்சுக்கோங்க, இதை நினைச்சுக்கோங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அது வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம வர்மக்கலை மாஸ்டர் அவர் சக்கரா தியானம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவ்வளோ ஒரு சிறப்பா இருக்கும். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உறுப்புகள் உங்ககிட்ட பேசும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது உண்மையாலுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஸோ அவர் சொல்லும் போதே இதை வந்து கத்துக்கணுன்றது ஒரு ஆர்வம் வந்து எனக்கு இருக்கு. அதே மாதிரி இதை இப்போ உங்ககிட்ட இந்த ஒரு குழந்தை மூலியமா செஞ்சு காமிக்க போறாங்க, அதை நீங்க பாருங்க. ஸோ இது வந்து வர்மக்கலை வந்து வேற, இந்த சக்கரா தியானம் வந்து வேற. இதை நீங்க கத்துக்கணும்னா கண்டிப்பா அதுக்கான நாள் நேரம் எல்லாமே நம்மளுடைய மாஸ்டர் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ எப்படி இருக்கு, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப இந்த ஒரு பையன் மூலியமா நமக்கு செஞ்சு காமிக்க போறாங்க. மாஸ்டர் நீங்க சொல்லுங்க.
சக்கரா தியானம்ன்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு சிறந்த மருத்துவ முறை தான். அது வர்மாவிலையும் சக்கரா தியானம் இருக்குது, அவங்க சொல்லலை. இப்போ நான் முத்திரைகளையும் சொல்லித்தரேன், நான் வர்மாவிலையும் இருக்குது.
ஓ
நான் வர்மாவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வர்ம புள்ளி இருக்குது. 7 சக்கரால 6 சக்கராவை அது வர்ம புள்ளி, ஒரு வர்ம புள்ளியை பேலன்ஸ் பண்ணும்.
ஓ
சரிங்களா? அதுவும் நான் உங்களுக்கு டெமோ காட்டிடுறேன். ஆனால் உண்மையிலேயே சக்கரா தியானம் வந்து தியானம் மூலிமா முத்திரைகள் மூலிமா வேணும்னா நிறைய பேர் கிளாஸில் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளை நினச்சிக்கோங்க, அது மேல்நிலையாக போவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுது வந்து சக்கரா தியானம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்கரா தியானத்துக்கும் ஒரு ஒரு முத்திரைகள் கையில் பிடிச்சிக்கிட்டு அதை செய்யும்போது அந்த உறுப்பு வேலை செய்கிறத நம்ம உணரலாம், நம்ம உணர முடியும்.
உணர முடியும் முத்திரைகள் மூலியமா.
ஆமாம், முத்திரை மூலியமா. அந்த சக்கரா ஏன் நம்ம பேலன்ஸ் பண்ணணும்னா, நம்ம உடம்புல எப்பயுமே நம்ம சந்தோஷமான தருணத்தில் இருக்கும்போது அற்புதமாக சக்கரா வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம என்னைக்கு நம்ம சாஞ்சி நம்ம சோகத்துலேயோ கஷ்டத்துலேயோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சக்கரா இன்பேலன்ஸாக இருக்கும். அப்போ வியாதிகள் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுக்கான சின்ன உதாரணம் இந்த தம்பியை வச்சு நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் வந்து இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நம்பினா போதும். நான் என்னடா சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கிளாஸுக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். நீங்கள் கண்ணை நின்றுக்கோ கண்ணை. இப்போ கை இப்படி நீட்டமாக நீட்டிக்கோ.
ஸ்ட்ரைட்டா நின்னுக்கும்.
இப்போ வந்து உன்னுடைய வயசு என்ன?
14 வயசு ஆகுது. இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா 14 வருஷத்தில் எந்த இடத்துல சந்தோஷமாக அவனுடைய வாழ்க்கையை கடந்தான்றதை நினச்சிக்க சொல்லியிருக்கேன் நான். நீ எப்போ சந்தோஷமாக இருந்தியோ அந்த இடத்துக்கு போய் நினச்சிக்கோ நீ. ஓகேவா? எந்த தருணம் உனக்கு சந்தோஷமான தருணமோ, விளையாடுற தருணமோ, இல்லை வீட்டில் ஏதாவது சாப்பிட்ற தருணமோ, கேக் சாப்பிட்றதோ, ஒரு கிறிஸ்மஸோ, ஒரு தீபாவளியோ, ஒரு ரம்ஜானோ, அந்த மாதிரி எந்த தருணம் உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கோ அந்த தருணத்தை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சது தான், நான் சொன்னதில்லை, உங்களுக்கு பிடிச்சது தான். ஓகேவா? நான் சார் டைட்டாக பிடிச்சிக்கிட்டீங்களா? ஆ, இப்போ நினச்சிட்டிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த பாடி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற கண்டிஷனில் இருக்குது. 7 சக்கராவும் பேலன்ஸாக கரெக்டாக இருக்குது. அதுக்கான உதாரணம் பாருங்கள், இந்த கையை நான் அழுத்துறேன், என்னால் அழுத்த முடியல. அவர் ஃபுல் டைட்டாக தான் வச்சுருக்காரு, சின்ன பையன்தான், என்னால் முடிஞ்சால் அழுத்த முடியும். அவருடைய ஸ்ட்ரென்த்துக்கு நான் அழுத்துறேன், என்னால் அழுத்த முடியல. இப்போ வந்து மேடமும் அழுத்தி பார்ப்பாங்க. அழுத்தி பாருங்கள்,
ஆக்சுவலி அவர் நல்லாவே டைட்டாகவே இருக்கு.
அழுத்தி பார்க்குறாரு, நல்லா ப்ரெஷர் பாருங்க, நல்லா ப்ரெஷர் தான் கொடுக்குறாங்க.
நான் ஆக்சுவலி நல்ல ப்ரெஷர் தான் கொடுக்குறேன், எனக்கு தகுந்த மாதிரி நான் நல்ல ப்ரெஷர் தான் கொடுக்குறேன். என்னால் அது
இது அழுத்த முடியல. இப்போ பேலன்ஸ் வந்து சக்கரா பேலன்ஸ் ரொம்ப ஆரோக்கியமாக சிறப்பாக இருக்குது.
நீ
விட்டுருக்கேன்னு இப்போ வந்து நல்ல ஒரு சந்தோஷமான தருணத்தில் சக்கரா பேலன்ஸ் கரெக்டாக இருக்குது. இப்போ இதே அடுத்த செகண்ட், அடுத்த நிமிஷம்னே வச்சுக்கோங்களேன், நீ எப்போ நீ கஷ்டமாக இருந்தியோ அந்த நிலமையில நீ யோசிச்சுட்டு இருப்ப. கை வச்சுக்கோ,
நினைச்சிட்டிங்களா?
உனக்கு பிடிக்காத நேரத்தை நீங்கள் யோசிச்சுக்கோ.
ஸ்ட்ரெயிட்டாக
ஓகேவா? இப்போ நினச்சிக்கிட்டீங்களாப்பா? இப்போ பாருங்க, அதே பையன்தான், அதே ப்ரெஷர் தான் கொடுக்குறேன் நான். பாருங்க, ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த பையன் நீ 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 ஏதாச்சும் நான் அழுத்துறதை விட்டியா கண்ணு? அங்கே பார்த்து சொல்லு. முதல்ல ஸ்ட்ராங்காக இருந்தது, இப்போ ஏன் வீக்காக இருக்குது? ஏன் விட்ட? உனக்கே தெரியல. ஆமாம் தானே? இன்னொரு தடவை அதே மாதிரி நினச்சிக்கோ. மேடம் வந்து இறக்க போகிறாங்க.
சோகமா நினைச்சுக்கோங்க.
இப்போ சோகமாக இருக்கிற இடத்துல நினச்சிக்கோ. இப்போ நீங்களே அழுத்துங்க, இங்கேயே அழுத்துங்க, இப்போ அழுத்துங்க, பாருங்க ஈஸியாக வந்துடுச்சு.
ஸ்ட்ராங்காக தானே இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு. எஸ், நான் அவ்வளோ அதே ப்ரெஷர்ல தான் நான் கொடுத்தேன்.
தெரியுதுங்களா? இதுதான் வந்து ப்ரூஃப். சரிங்களா? எப்பயுமே நம்ம சந்தோஷமாக இருந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த நேரத்துலையும் எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் நம்ம உடம்பு கெட்டு போயிட்டுருக்குன்னு அர்த்தம். சந்தோஷமாக இருக்கும்போது உடம்பு சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் எது நடந்தாலும் கவலைப்படாதீங்க. நடக்கிறது நடந்தே தீரும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா சில விஷயத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதை ஏற்றுக்கும் போது நம்ம சிறப்பாக ஆரோக்கியமாக 120 வருஷம் நல்லா இருப்போம்.
வாழ முடியும், வாழ முடியும். ஸோ நம்ம மாஸ்டர் சொன்ன மாதிரி இந்த சக்ராதானம் முத்திரைகளோட சேர்ந்து நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம நிறைய நம்மக்கிட்டேயே தான் இருக்கு, பட் நம்ம தெரியாம இத்தனை நாட்களாக வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இனி வாழக்கூடிய நாட்கள் சந்தோஷமா மன நிம்மதியாகவும் எந்த விதமான பிரச்சனை இல்லாம வாழ இந்த ஒரு மருத்துவ முறை, வர்மக்கலை முறை நமக்கு மிக மிக சிறந்தது. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நம்ம மாஸ்டர் வந்து பாருங்க. தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல இன்னும் என்ன உங்களுக்காக இருக்குன்றதை பார்க்கலாம்.
Energy Times வர்மக்கலை பிராக்டிகல் பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிகல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.